பங்குஜக்கா, நீ தான் பார்த்து பேசணும்.
அடி வாடி, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். பூஜா, பூஜா.
ஹாய் ராணி அக்கா.
என்னடி அம்மா, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு, இப்ப பொம்மையை வச்சு விளையாடிங்கிற?
எனக்கு பொம்மைனா ரொம்ப பிடிக்கும்ட்டு எங்க வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு.
கல்யாணம் பண்ணமா குழந்தை பெத்தமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு பொம்மையை வச்சு விளையாடிங்கிற.
அப்படியாக்கா? இதெல்லாம் சொல்லவே இல்லையா எங்க அண்ணி எனக்கு.
அது எப்படி சொல்லுவா? அவ அவ குடும்பம் நல்லா இருக்குன்னு தான் அவ நினைப்பா.
எங்க அண்ணிலாம் அந்த மாதிரி இல்லக்கா.
நீ தான் மெச்சிக்கணும்.
ஏக்கா பங்குஜக்கா, அதெல்லாம் சொன்னா கேட்காத, நீ வந்த வேலையை சொல்லு.
என்ன விஷயம்க்கா? இதெல்லாம் முக்கியமான விஷயமா?
முக்கியமான விஷயம் தான், ஆனா உங்க அண்ணிக்கு மட்டும் தெரியக்கூடாது.
எங்க அண்ணிக்கு தெரியக்கூடாதா? அப்படி என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்லம்மா, ராணி சீட்டு பிடிக்கிறா, அதான் நீ சேர்ந்துக்கிறியான்னு கேட்கறதுக்கு வந்தோம்.
சீட்டா? அதே எங்க அண்ணிக்கு தெரியக்கூடாதுன்றீங்க?
எல்லாத்துக்கும் வெள்ளந்தியா இருக்கிற உங்க அண்ணி உனக்கு தெரியாம வாணிக்கிட்ட 4 சீட்டு போட்டு வச்சுக்கிறா, அது தெரியுமா உனக்கு?
என்னது 4 சீட்டு போட்டிருக்காங்களா? அதுவும் வாணி அக்கா கிட்டயா?
நானா பொய்யா சொல்றேன், வேணும்னா பங்குஜக்கா கிட்ட கேட்டு பாரு.
ஆமா பூஜா, உங்க அண்ணி 4 சீட்டு போட்டுக்கிறா.
அதான் அண்ணி 4 சீட்டு போட்டிருக்காங்களா, அப்ப நான் ஏன் போடணும்?
அடி கூறு கட்ட குக்கரு, உங்க அண்ணி 4 சீட்டு போட்டா அவ வச்சுட்டு போறா, உனக்கா கொடுக்க போறா?
அக்கா கஜாக்கா, கஜாக்கா.
இந்த லூஸ் வந்துச்சா? உங்க அக்கா இங்க இல்லப்பா.
இங்க வரலையா? நான் தானே பார்த்தேன் மேல வந்தது.
பென்சிலண்ணா.
என்ன பூஜா?
இங்க அண்ணி வரலண்ணா.
ஒன்னும் புரியலையா? இப்பதான் நான் மெத்த மேல வந்ததை பார்த்தேன். ஒருவேளை கீழே கீழே குதிச்சிருக்குமா?
ஆமாடா பென்சில், உங்க அக்கா கீழே குச்சிச்சு, நீ எகிரி குச்சிரு.
இந்த பக்கம் தான் குதிச்சா? சரி நானும் குதிக்கிறேன்.
கொலை கேஸ்ல மாட்டிக்கிட்டேன். டேய் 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 கம்முடா.
ஏங்க வேணான்றீங்க?
பென்சில் அண்ணா, அண்ணி இங்க ஒன்னும் வரல, நீ போ.
அது ஏன் நீ இப்படி பல்ல காட்டுறா? சரி நான் போறேன்.
பூஜா, இவனை லேஸ் பட்டு நினைக்காத, வீட்டுல வர சண்டைலாம் இவனாலதான் வருது.
எங்க வீட்டுல சண்டையே வராதுக்கா.
ஐயோ பங்குஜக்கா, இவனுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதே, நீயே சொல்லுக்கா.
சீக்கிரம் சொல்லு பூஜா, ஒரு சீட்டு போறியா 2 சீட்டு போறியா?
எனக்கு ஒரு சீட்டும் வேணாம், 2 சீட்டும் வேணாம். முதல்ல நீங்க கிளம்புங்க, மழை வர மாதிரி இருக்கு, நான் போய் துணி எடுக்கிறேன்.
என்ன பங்குஜக்கா இப்படி பேசுறவ?
போய்க்க தெரியாது. எப்போ பூஜா தான் வெளியே போயிட்டு இல்ல, பாத்ரூம்ல யாருக்கு சவுண்ட் வருது?
யாரும் இல்ல, நானே தான். என்னம்மா இவ்வளவு தூரம்?
அது ஒண்ணும் இல்ல கஜா, மழை வருதா, அதான் நீங்களா எப்படி இருக்கிறீங்கன்னு பாக்கலாம்னு வந்த கஜா.
நம்பிட்டேன்டி அம்மா.
கஜா உரி.
பங்குஜக்கா போவாத.
கஜா, அந்த ராணி என்ன பண்ணா தெரியுமா?
என்ன பண்ணா?
இந்த உலகத்துல யார் வேணா நம்பலாம், இதை மட்டும் நம்பவே கூடாது.
ம் சரி, அப்படின்னா சொன்னா?
உங்க தம்பி பொண்டாட்டிக்கிட்ட இல்லாத பொல்லாத சொல்லி உங்க ரெண்டு பேரும் பிரிக்க பாக்குறா.
ஆமா, அவ பிரிக்க பாக்குற, நீ சேர்த்து வச்சு பாக்குற.
ஆமா கஜா, நான் சேர்த்து வைக்கதான் பாக்குறேன்.
அப்ப கூறு கெட்ட குக்கரு உங்க அண்ணியே எல்லாத்தையும் வச்சுப்பா, 4 சீட்டு போட்டு சின்னுக்கிறான்னு சொன்னதில்ல?
நானா என் வாயால சொன்னேன்? ஐயோ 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 ஐயோ.
எப்படிலாம் நடிக்குது பத்தியா கஜா? சொல்றதெல்லாம் நம்பாத.
அது சொன்னது இருக்கட்டும், நீ மட்டும் தான் கம்மியால நான் என்ன சொன்ன, நீ என்ன பத்திப்பா?
கஜா, நான் அது மாதிரிலாம் சொல்லவே இல்லை கஜா.
சரியா, உன் கூடவே ஒண்ணு சுத்தி இருக்குமே, அது எங்க?
அவ பேச்சே இருக்காது கஜா. எனக்கு அவளுக்கு ரொம்ப சண்டை ஆயிடுச்சு கஜா.
சண்டை ஆயிடுச்சா? நம்புற மாதிரியா இருக்குதே.
கஜா, நீ அவெல்லாம் நம்பாத, நம்மளே சீட்டு பிடிக்கலாம்.
உன்னை சீட்டு புடிச்ச உனக்கு முதல் சீட்டு வேணும்னு கேப்ப, கரெக்டு தானே?
ஆமா கஜா, எனக்கு எப்பயுமே முதல் சீட்டு எடுத்துதான் பழக்கம்.
ஆமாமா, நீ ரெண்டாவது சீட்டுக்கெல்லாம் ஆளே இருக்க மாட்டிய.
அந்த சீட்டு எடுத்து நான் ஊருக்கு போயிடுவேன் கஜா. அத்தாட ஒரு வருஷம் பொறுத்து தான் வருவேன்.
அப்ப உன்னது சீட்டு போடுறேன், தலையில குல்லா கவுத்துன்னு போனமா?
கஜா, அதெல்லாம் பேசாத கஜா. உனக்கு என்ன நான் 10 ஆள் குச்சாந்து தரேன், நீ சீட்டு பிடிக்கிறியா இல்லையா?
நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கல, நான் ஜெயிலுக்கு போனோம்.
ஆமா கஜா, அதுக்கு அதான் என்ன அந்த பங்கஜக்காவை நீ நம்பாத.
சரிடி, நான் உன்னே நம்புறேன். ஆமா, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அவ எங்க போற எங்க வரான்னு தெரியல கஜா. அவ இஷ்டத்துக்கு போறா, அவ இஷ்டத்துக்கு வரா.
அப்படியே சொல்ற, நீ இல்லாம எங்கேயும் போக மாட்டால, ஏன் இப்படி மாறிட்டா?
அவளுக்கு பேராசை அதிகமாயிடுச்சு கஜா. அதனால அவ என்னை எங்கேயும் கூப்பிடுறது கிடையாது.
என்ன ராணி சொல்ற? அப்படி எங்கதான் போறா வராவா?
அவ கதையை எடுக்காத கஜா. அவளை பார்த்தாலே எனக்கு கடுப்பா இருக்குது.
என்ன பங்கஜக்கா இவ்வளவு கோவமாகறா?
அவளுக்கு எப்படின்னா போட்டு விடு, நம்ம போய்க்கிற வேலையை பார்க்கலாம்.
சரி, நல்லா மழை வருது, இப்ப கூட எங்கடி போயிருப்பாவா?
கஜா, அவளை பத்தி எடுக்காதன்னு சொல்லிட்டு நீ மறுபடியும் மறுபடியும் அவளை பத்தி எடுத்துங்கிற.
ஏய், இப்ப என்ன கேட்டா அவ டென்ஷன் ஆகுற?
அவ பேரை கேட்டாலே கல்ல தூக்கி மண்ணு மேல போடுற மாதிரி.
என்ன சிலை மாதிரி நின்ட்டா?
ஐ வாணி,
பங்கஜக்கா, நீ கூட தானே வாணி திட்டின.
ஒரே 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 ஐயோ.
நீ கூட வாடி, திரும்பல. என் பேச்சுக்கு வந்த அவ்வளவுதான் நீ.